Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம வெற்றி தரும் vijayadashami வழிபாடு, தொழில் தொடங்க, குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் செய்ய நல்ல நேரம், கலைமகள் சரஸ்வதியை வழிபடும் முறை, இதை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த அற்புதமான vijayadashami நாள், அதாவது 10வது நாள், நவராத்திரியின் 10வது நாளன்று உங்கள் வீட்டில் குழந்தைகள் முதன் முதலாக பள்ளிக்கு போக போகிறாங்க அப்படின்னா இந்த நாளை தவற விடாமல் நீங்கள் போய் ஸ்கூலில் போய் சேர்த்துருங்க. அதே போல் நீங்கள் புதிய முயற்சிகள் எது செஞ்சாலும் அல்லது புதியதாக ஏதாவது தொழில் தொடங்க போகிறீங்க அப்படின்னா, புதிய விஷயம் வந்து நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா இந்த நாளில் நீங்கள் செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு மேன்மேலும் சிறப்பாக ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் உங்கள் குழந்தைகளை வேறு ஏதாவது கிளாஸ்லேயோ, ஸ்பெஷல் கிளாஸாக இருந்தாலும் சரி, கலைகளில் நீங்கள் சேர்த்து விடுறதாக இருந்தாலும் சரி, இந்த நாளில் நீங்கள் சேர்க்கும் பொழுது அவங்க அந்த கலைகளில் சிறந்து விளங்குவார்கள். அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதற்குண்டான அந்த நல்ல நேரத்தையும் பார்க்கலாம், சரஸ்வதி வழிபாட்டையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்டோபர் 2ஆம் தேதி வியாழக்கிழமை vijayadashami வந்து வருகின்றது. அன்றைய தினம் பார்த்திங்கன்னா நம்ம சரஸ்வதி பூஜையை கொண்டாடி இருப்போம். அப்போது நம்ம அந்த பிள்ளைங்க படிப்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள், நம்ம தொழில் சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் வச்சு பூஜை செஞ்சுருப்போம். அதை வந்து அன்னைக்கே நம்ம எடுக்கக்கூடாது. இந்த vijayadashami அன்னைக்கு நீங்கள் அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கையில் கொடுத்து நீங்கள் ஆசீர்வாதம் செஞ்சு அதை வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அனைத்துமே வந்து வெற்றியாக மாறும், முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த vijayadashami அன்னைக்கு பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வித்யாரம்பம் அப்படின்னு சொல்கிற அந்த சடங்கு வந்து நடைபெறும். முதன் முதலாக அந்த குழந்தைகளுக்கு எழுத கற்றுக் கொடுப்பார்கள். அவங்க நாக்கில் தேன் வந்து வச்சு அவங்களுக்கு வந்து அந்த ஆ ஆ அப்படின்றத சொல்லி கொடுப்பாங்க. தமிழ் எழுத்து முதல் எழுத்தை சொல்லி கொடுத்து அவங்கள வந்து அந்த பேச வைப்பாங்க. அந்த மாதிரியான அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் இன்னைக்கு அற்புதமான நாள் அந்த vijayadashami நாள் அன்னைக்கு வந்து தாராளமாக செய்யலாம். இதற்கு வந்து அட்சராபியாசம் அப்படின்றது பெயர். அதாவது சரஸ்வதி தேவி, ஹயக்ரீவர், தட்சிணாமூர்த்தி ஆகிய கடவுள்களை வழிபட்டு ஒரு தாம்பாளத்தில் நெல் பரப்பி அல்லது அரிசி பரப்பி அதில் வந்து குழந்தைகளின் கையை பிடிச்சி ஆ ஆ அப்படின்றத எழுத சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு அழகான சம்பிரதாயம். இதுதான் வந்து அந்த வித்யாரம்பம் அப்படின்னு சொல்கிறது. ஸ்கூலில் போய் நீங்கள் சேர்க்கும் பொழுது இதை தான் வந்து அவங்க செய்வாங்க. சிலர் வந்து ஸ்கூலில் சேர்க்காட்டாலும் வீட்டிலையே அந்த சின்ன குழந்தைங்களுக்கு இதை வந்து செய்வாங்க. இந்த மாதிரி நீங்கள் சரஸ்வதி தேவியை அன்னைக்கு வீட்டில் ஒரு தீபம், நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு தாமரை மலர்களால் பூஜித்து இந்த மாதிரி நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் குழந்தைகளின் நாவில் அந்த சரஸ்வதி தேவி தங்கிவிடுவாள். அது மட்டும் கிடையாது, இந்த vijayadashami அன்னைக்கு நம்ம ஸ்கூலில் குழந்தைகளை சேர்ப்பதன் மூலம் அவங்க வந்து ஒரு நல்ல மனிதர்களாகவும் அவங்க வந்து திகழ்வார்கள். வாழ்க்கையில் ஒரு நல்ல பழக்க வழக்கத்தோடு அவங்க வந்து வளர்ந்து முன்னுக்கு வருவாங்க. அதனால் இந்த vijayadashami நாளன்று உங்கள் குழந்தைகளை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்கூலில் போய் சேருங்க. அந்த புதிதாக சேர்க்கக்கூடிய பிள்ளைங்களை அந்த வேறு நீங்கள் எதுலையாவது டியூஷனோ அல்லது வேறு கலைகளில் சேர்க்கறதாக இருந்தாலும் இந்த நாளில் சேருங்க.
எல்லா கலைகளிலும் உங்கள் குழந்தைங்க வந்து சிறந்து விளங்குவார்கள் சரஸ்வதி தேவியின் அருளால். இந்த விஜயதசமியில் சுப காரியம், அந்த தொழில் தொடங்குவதற்கு, பிள்ளைங்களை ஸ்கூலில் போய் சேர்க்கறதுக்கு நல்ல நேரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வியாழக்கிழமை 2ஆம் தேதி காலையில் 7:45லேருந்து 8:50 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. திரும்பவும் காலை 10:40லேருந்து 12 மணி வரைக்கும் அந்த நல்ல நேரம் வந்து இருக்குது. இந்த இரண்டு நேரங்களில் உங்களுக்கு எந்த நேரம் சரியாக இருக்கோ அந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் தொழில் தொடங்குவதாக இருந்தாலும், புதிய முயற்சிகள் செய்வதாக இருந்தாலும், புதிதாக ஏதாவது சொத்து இதை பற்றி நீங்கள் பேசுவதாக அந்த சுப காரியங்களாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல் உங்கள் குழந்தைங்களை இந்த வித்யாரம்பம் வீட்டிலேயே நாங்கள் செய்கிறோம், நாங்கள் ஸ்கூலில் கூட போய் சேர்க்கலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் அழகாக அந்த ஒரு தாம்பாளத்தில் நெல்லோ அரிசியோ பரப்பி உங்கள் குழந்தைய கையை பிடிச்சி தமிழ் முதல் எழுத்தான ஆ ஆ அப்படின்றத எழுத கற்றுக் கொடுங்க. உங்கள் குழந்தைகளுக்கு அந்த சரஸ்வதி தேவியின் அருள் கடாட்சம் கண்டிப்பாக பூரணமாக கிடைக்கும். உங்கள் குழந்தைகள் படிப்பிலும் சிறந்து விளங்குவார்கள், உங்களை வந்து பெருமைப்படுத்துவார்கள். மேலும் நல்ல குணம் கொண்ட மனிதர்களாக அவங்க வந்து வளருவாங்க. அதனால் இந்த அற்புதமான நாளில் உங்கள் குழந்தைகளுக்கு என்ன புதிதாக நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்க முடியுமோ அதை வந்து கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. ஏன்னா சரஸ்வதி தேவி அப்படின்னாலே கலைமகள், கலை மற்றும் ஞானத்தின் தெய்வமாக போற்றப்படுபவள். வித்யா எனப்படும் கல்வி, பேச்சு, இசை, கலை போன்ற அனைத்திற்கும் இவளே தெய்வமாக கருதப்படுகின்றாள். சரஸ்வதி அப்படின்றது சமஸ்கிருத சொல்லாக இருந்தாலும் அந்த சரஸ் அப்படின்றதுக்கு ஊற்று என்றும் வதி என்றால் பெண் என்றும் பொருள்படும். அதனால் எல்லையில்லா ஞானத்தின் ஊற்றாக இருந்து உங்கள் குழந்தைகளுக்கு ஞானத்தை வழங்கக்கூடிய அற்புதமான ஒரு தாய் அப்படின்னே சொல்லலாம் சரஸ்வதியை. அதனால் ஓம் சரஸ்வதி தேவியே நமக அப்படின்னு உங்கள் குழந்தையை சொல்ல சொல்லி இந்த அற்புதமான நாளில் உங்கள் குழந்தைகளுக்கு நிறைய புதிய விஷயங்களை கற்றுக் கொடுங்கள். நிறைய அந்த கலைகளில் போய் சேர்த்து விடுங்க. வித்யாரம்பம் செய்து வைங்க. நிச்சயமாக உங்கள் குழந்தைகள் ஒரு நல்ல ஒரு குழந்தைகளாக இந்த உலகத்திற்கு அவங்களால முடிஞ்ச நிறைய நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக, ஆற்றல் மிக்கவர்களாக அவங்க வந்து விளங்குவார்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வியூவர்ஸ். Thank you.